ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்ககிட்ட இருக்க கோழி குஞ்சுகளில் ஒரு கோழி குஞ்சுக்கு வந்து அம்மை கட்டி வந்துருச்சு. ஸோ இதை நான் எப்படி நாம் ஈஸியாக க்யூர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அம்மை கட்டி வந்த கோழி குஞ்சுகளாக இருக்கட்டும் கோழியாக இருக்கட்டும், நீங்கள் வந்து தனிமைப்படுத்திடுங்க. தனியாக ஒரு கூண்டில் விட்டுருங்க. மற்ற கோழிகள் கூட விடக்கூடாது. விட்டிங்கன்னா அது எல்லா கோழிகளுக்கும் பரவும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, அது பரவுறது மட்டும் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காகவே கோழிக்கு வந்து இந்த அம்மை கட்டிகள் வரும். எதனால் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, அதிகப்படியான சூடு இருக்கிறதுனால கண்டிப்பாக வரும். வெயில் காலங்கள் வந்தாலும் அம்மை கட்டிகள் வரும். ஸோ இதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கோழிகளுக்குமே வந்து ஃபுட்டை வந்து மாற்றிடுங்க. நீங்கள் சப்போஸ் கோதுமை, கம்பு இந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அதை வந்து நிறுத்திடுங்க. அது ரெண்டுமே வந்து ஹீட்டை கொடுக்குற பொருள். அதனால வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் அரிசி நார்மலாக கொடுத்துருப்பீங்க. அரிசி, கேழ்வரகு, பொட்டுக்கடலை இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அதிகமான ஹீட் தராது. ஸோ கேழ்வரகுலாம் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி. அதனால் வந்து கோழிகளுக்கு அம்மை கட்டி வரத்தை நம்ம தடுக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, குடிக்கிற தண்ணியில் மஞ்சள் தூள் கலந்து வைங்க. அது குளிர்ச்சியான பொருள் மஞ்சள் தூள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, கற்றாழை கூட ஒரு 2-3 பீஸ் கட் பண்ணி அதில் போட்டு விடுங்க குடிக்கிற தண்ணியில். அதுவும் வந்து குளிர்ச்சி. ஸோ இந்த மாதிரி வெயில் காலங்களில் குளிர்ச்சியாக இருக்கும்போது கோழி குஞ்சுகளுக்கு குளிர்ச்சியான தண்ணி குடிக்கும்போது அம்மை கட்டிகள் வரத்தை நாம் ஈஸியாக தவிர்க்க முடியும். சரி, இப்போ நாம் இதுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மெடிசன்ஸும் கொடுக்கலாம், நாட்டு மருத்துவமும் கொடுக்கலாம். ஆனால் நான் வந்து இது ரெண்டுமே கொடுக்கல. என்கிட்ட இருந்த வீட்லேயே இருந்த ஒரு சின்ன ஒரு பொருள், சிம்பிளான நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு பொருளை வச்சு தான் இந்த அம்மை கட்டி வந்து க்யூர் பண்ணுறேன். ஸோ இதுதான் அந்த பொருள். கோல்கேட் பேஸ்ட் வந்து சால்ட்டு, அந்த சால்ட்டு பேஸ்ட்டை வந்து எடுத்துக்கோங்க. சால்ட்டு இருந்தால் சால்ட்டு எடுத்துங்க. அப்படி சால்ட்டு இல்லை அப்படின்னாலும் நீங்கள் நார்மல் கோல்கேட் பேஸ்ட் கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி கோழி குஞ்சுக்கு வந்து வச்சு விட்ருங்க. அந்த கட்டி மேலே வச்சு விட்ருங்க. விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதை மேய விட்டுறேன். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் ஆல்ரெடி அந்த கட்டி வந்து கொட்டிடுச்சு. நான் ஏற்கனவே யூஸ் பண்ணி கொட்டிடுச்சு. அதனால தான் நான் கோழிகள் கூட விடுறேன். நீங்கள் ஒரு 2-3 நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு அது வச்சு அதுக்கப்புறம் கொட்டினதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் நார்மலாக விட்டுடலாம். ஸ்டார்டிங்லேயே விட்டிங்கன்னா கண்டிப்பாக பரவும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா க்யூர் ஆகிடுச்சு கோழி குஞ்சுக்கு. பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இது ஒரு வாரம் கண்டிப்பாக வைக்கணும். 2 நாள் வச்சா போதும், 3 நாளில் வச்சா போதும், கோழி வந்து தெளிஞ்சிரும், சரியாயிடும், அதெல்லாம் வந்து கிடையாது. கண்டிப்பாக 1 வீக் வைங்க. கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் தரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோழி குஞ்சுகள் வந்து எவ்வளோ சீக்கிரம் இதுக்கு வந்து நோய் இருக்கிறத கண்டுபிடிச்சி நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா டிலே ஆக டிலே ஆக இது வந்து ரொம்ப மோசமாயிடும். ஆனால் அந்த கோழி குஞ்சுகளுக்கு உடம்பு ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிடும் அம்மை கட்டிகள், வாய்க்குள்ளேயும் வரும், கண்ணு ஃபுல்லாக மூடி மறைச்சிக்கும். அதால் சாப்பிட முடியாது, நிம்மதியாக இருக்க முடியாது கோழிகளால். ஸோ எவ்வளோ சீக்கிரம் நாம் இந்த அம்மை கட்டியை கண்டுபிடிச்சி இதுக்கு நாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஸோ ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். கோழி வளர்க்குற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருனா இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.